புதுச்சேரியில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மாதந்தோறும் நியாய விலைக் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வரும் ரேஷன் பொருட்கள் இனி வீடு வீடாக சென்று வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்திருக்கிறார். இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முக சுந்தரம். வணக்கம் சண்முக சுந்தரம், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். புதுச்சேரி சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடரானது கடந்த 10ஆம் தேதி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் உரையுடன் தொடங்கியது. தொடர்ந்து நிதித்துறை பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த 12ஆம் தேதி புதுச்சேரிக்கான 2025-26ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்நிலையில் 7ஆம் நாளான பட்ஜெட் கூட்டத்தொடரான 7ஆம் நாள் இன்று நடைபெற்று வருகிறது. இன்று உறுப்பினர்களுடைய கேள்வி பதில் மற்றும் பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்று வரும் நிலையில் இன்று கேள்வி பதில் நிலையில் நெல்லித்தோப்பு சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் அவர்கள் புதுச்சேரியில் அனைத்து தொகுதிகளிலும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது, ஆனால் பல்வேறு இடங்களில் இலவச அரிசியை பொதுமக்கள் வாங்குவது இல்லை என குற்றம் சாட்டிய நிலையில் அதற்கு முதலமைச்சர் பதிலளித்தார். குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து அட்டைதாரர்களுக்கும் இனி மாதந்தோறும் நியாய விலைக்கடை மூலம் இலவச அரிசி வழங்கப்படும் என்றும் அவை வீடு வீடாக சென்று வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வீடுதோறும் சென்று இனிமேல் இலவச அரிசி வழங்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் சட்டப்பேரவையில் தற்போது உறுதியளித்துள்ளார். அதன் அடிப்படையில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் உள்ளிட்ட பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளில் பொதுமக்கள் அரிசி வாங்காத நிலையில் அவர்களுக்கு வீடுகளுக்கே கொண்டு கொடுக்கப்படும் என தற்போது முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் தெரிவித்துள்ளார்.
நன்றி சண்முக சுந்தரம் உங்க தகவல்களுக்கு.